வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதலிடமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 10/8/5126 நாள் 26/11/2025 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை சஷ்டி விரதம். இன்றைய தினம் சஷ்டி விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் விரதமிருந்து காலை வேளையிலேயே நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமி முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே பாலதண்டாயுதபாணி பாலசுப்பிரமணியேஸ்வரர் சுவாமிக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு ஸ்ரீ பாலசுப்பிரமணியேஸ்வரர் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமிக்கு செவ்வரளி மாலையை சாற்றி அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி பாலசுப்பிரமணியேஸ்வரர் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வரர் சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக, இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. கரிநாள் என்றால் அமாவாசையை போல இதுவும் ஒரு இருட்டு நாள் என்றுதான் அர்த்தம். ஆகவே அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் 10/8/5126 நாள், ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் 26/11/2025. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6 மணி 15 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருதோ சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. இதே சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி 35 நாழிகை 5 வினாடி இரவு 8 மணி 17 நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயண மாசே தனுர் மாசே மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் செய்ய வேண்டும். இதை கார்த்திகை மாதமாச்சே, நீங்கள் மார்கழி மாதத்தில் மரணம் அடைந்த வாழ்க்கை இப்போ செய்ய சொல்கிறீங்களே அப்படின்ற எண்ணமானது உங்களுக்கு இருக்கும். ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது இந்த சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும், இந்த பித்ருகர்மாவுக்கு வருஷா வருஷம் நம்ம செய்யக்கூடிய இந்த பித்ருகர்மாவுக்கு மட்டும் அந்த மறுதினமாக மறு மாதமாக இருக்கக்கூடிய அந்த மாதத்தில் இருந்தவர்களுக்குத்தான் செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது சௌமியவாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். 40 நாழிகை 58 வினாடி இரவு 10 மணி 38 நிமிடம் வரை. அதன் பிறகு சர்விஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் கார்த்திகை மாதத்தில் சரவண நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று நான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் இரவு 10 மணி 38 நிமிடம் வரை சித்தயோகம், அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷம் சிரவணம் திருவோணம் நட்சத்திரம் விரதம். இன்றைய தினம் நாம் அனைவரும் திருவோணம் நட்சத்திரத்துக்காக விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள அலமேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கே அலமேல் மங்கை சமேத வெங்கடேஸ்வர சுவாமிக்கும் லக்ஷ்மி நாராயண பெருமாளுக்கும் துளசி மாலை, முந்திரி பருப்பு, திராட்சை, கற்கண்டு, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாஸ்ரீ அலமேல்மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானதும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். சுக்லபக்ஷ வளைபிறை சஷ்டி விரதம், சுப்பிரமணிய சஷ்டி விரதம், சம்பக சஷ்டி. இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாள். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 12 மணி 15 நிமிடம் முதல் 1 மணி 45 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 7 மணி 45 நிமிடம் முதல் 9 மணி 15 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 10 மணி 45 நிமிடம் முதல் 12 மணி 15 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இன்றைய சந்திராஷ்டமம் ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு அதிகாலை 4 மணி 4 நிமிடம் முதல் காலை 10 மணி 26 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 10 மணி 26 நிமிடம் முதல் மாலை 4 மணி 38 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு மாலை 4 மணி 38 நிமிடம் முதல் இரவு 10 மணி 38 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு 10 மணி 38 நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 42 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.